வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திதான், ஹமாஸை கத்தாரிலிருந்து தோஹாவிலிருந்து வெளியேற்றுகிறது கத்தார் அரசாங்கம் என்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியை வச்சு தான் பல பேர் இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறோம், இந்த செய்தி எந்த பேசிக் அடிப்படையும் அற்ற செய்தி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலை பொறுத்தவரையில் அவங்க இந்த செய்தியை யாரை மேற்கோள் காட்டி போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா இஸ்ரேலி டைம்ஸை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலி டைம்ஸ் என்பது இஸ்ரேலுடைய பத்திரிகை. அவங்க ஒரு செய்தியை போட்டிருக்கிறாங்க, அதை மேற்கோள் காட்டி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இந்த செய்தியை எழுதியிருக்கிறார்கள். இப்படி ஒரு செய்தியை இதுவரைக்கும் கத்தார் உத்தியோகபூர்வமாக சொல்லவும் இல்லை, ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக சொல்லவும் இல்லை. ஒரு வாதத்திற்கு கத்தாரிலிருந்து ஹமாஸ் வெளியேறுகிறது என்றால் அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க டர்க்கிக்கு போகலாம் அல்லது ஓமானுக்கு போகலாம் அல்லது லெபனான்லேயே ஆல்ரெடி அவங்க ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அங்கு கூட அவர்கள் செல்லலாம். ஆனால் இரண்டு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகளோடு அவர்கள் பேசி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இஸ்ரேலி டைம்ஸை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த இரண்டு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகளில் ஒன்று ஓமான் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓமான் இப்படி ஒரு ரிஸ்கை எடுத்து பாலஸ்தீன மக்களுக்காக நிற்பாங்களா என்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் ஓமானை பொறுத்தவரையில் அவர்கள் ஈரான் சார்பு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கிறது. அவங்க சவுதியோடு இருந்தாலும் ஈரான் சார்பு நிலை தான் அவர்களிடத்தில் அதிகமாகவே இருக்கிறது என்கிற நிலையில் அவர்கள் ஏற்கனவே ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அங்கே சென்றிருந்த நேரத்தில் ஹூதிகளுடைய தலைவர்களை அழைத்து ஓமானிலே பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் என்கிற செய்திகளையும் நம்ம பார்த்திருக்கிறோம். எனவே ஹூதிகளுக்கே களம் கொடுக்கிறார்கள் ஓமான் என்கிற போது கண்டிப்பாக அவர்கள் ஹமாஸுக்கு களம் கொடுக்காமல் இருக்க மாட்டார்கள். ஆனாலும் கத்தார் அவர்களை வெளியேற சொன்னதாகவோ அல்லது அவர்களாக வெளியேறுகிறார்கள் என்பதாகவோ உத்தியோகபூர்வமாக கத்தாரோ ஹமாஸோ அறிவிக்கவில்லை. ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பேச்சுவார்த்தை இந்த சமா சீஸ்ஃபயர் பேச்சுவார்த்தையில அதிகமான அழுத்தங்கள், எப்படியாவது ஒரு யுத்த நிறுத்தத்துக்கு வாங்க என்று சொல்லி அமெரிக்கா கத்தார் வழியாக ஹமாஸை அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது, எனவேதான் ஹமாஸ் வெளியேறுகிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தி உண்மையாக இருந்தால் கத்தார் சர்வதேச சமூகத்திடத்தில் அசிங்கப்படும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. காரணம் என்னன்னு கேட்டா, பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான உயிர்கள் கொல்லப்பட்டும் அங்கிருக்கக்கூடிய தங்களுடைய இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் ஒன் ஷாட்ல கொல்லப்பட்டும் எங்களுக்கு சுதந்திரம் கிடைத்தால் மட்டும்தான் நிறுத்துவோம் என்று தங்களுடைய உறவினர்களே கொல்லப்பட்டும் அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் போது கத்தார் அவர்களை சுதந்திரத்தை ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள், இஸ்ரேலுக்காக வாங்க, ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வாங்க என்று சொல்லி அழுத்தம் கொடுப்பார்களாக இருந்தால், அந்த அழுத்தத்தின் காரணமாக Haமாs கத்தாரை விட்டு வெளியேறுமாக இருந்தால் அது கத்தாருடைய வரலாற்றில் கரும்புள்ளியாக மாறிவிடும். கத்தாருக்கு சர்வதேச அளவில் பாரிய பின்னடைவை கொடுத்துவிடும். உலக அரங்கிலே சமாதான பேச்சுவார்த்தைகளில் முன்னணியில் இருப்பவர்கள் கத்தார் என்கிற பிம்பம் தவிடுபொடியாகிவிடும். குறிப்பாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான சண்டைகளில் கூட பல கட்டங்களில் பேச்சுவார்த்தைகளில் இந்த கத்தார் தான் ஈடுபட்டு வருகிறது என்பதை தெரியும். பல நல்ல பேர்களை எடுத்து குவித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இப்படி ஒரு கெட்ட பேரை சம்பாதித்துக் கொள்ள தலைப்பட மாட்டார்கள் என்று நம்ப வேண்டும். நம்புவோம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. ஆனால் கத்தாரோ ஹமாஸோ அப்படி ஒரு செய்தியை இதுவரைக்கும் வெளியிடவில்லை. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இஸ்ரேலி டைம்ஸை ஆதாரம் காட்டி இந்த செய்தியை போட்டிருக்கிறார்கள். அது தவிர உத்தியோகபூர்வமான செய்தியாக அந்த செய்தி வரவில்லை.